வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 26/11/2025 dear வந்து நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு நேற்று வந்து நமக்கு எதுவுமே வின்னிங் வரலை. அதனால் நம்ம என்ன பண்ணோன்னா நேற்றுலேருந்து இன்ன வரைக்கும் உட்காந்து நிறைய ரிசர்ச் ஆராய்ச்சி பண்ணிங்க பாருங்கள். இது பூராமே ரிசல்ட் வந்த ரிசல்ட், இது வரைக்கும் நமக்கு அடித்த ரிசல்ட்டு, நம்ம எப்படி வின்னிங் எடுத்துருக்குறோம், இதில் எதாவது வின்னிங் நமக்கு மிஸ் ஆகிருக்கு, என்னென்ன மாதிரியான நம்பர்கள் அடிச்சிருக்கிறாங்க, இதுலேருந்து என்ன மாதிரியான நம்பர்கள் நமக்கு கிடச்சிருக்குங்கிறத நம்ம டோட்டலாகவே நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு தான் உங்களுக்கு கால்குலேஷன் பண்ணி தான் கொண்டு வர. சும்மா ரேண்டமாக நினைக்காதீங்க பாருங்கள். ஃபுல்லாக நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, இதில் நமக்கு என்னென்ன ரிசல்ட்டு பாஸாக வந்திருக்கு, என்னென்ன ரிசல்ட்டு பாஸ் ஆகல, எது எது ஃபெயில் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். சரி, அப்போ நம்ம ஒவ்வொரு ட்ராவும் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு எத்தனை ட்ராவிலேருந்து எடுத்துருக்கோம் பாருங்கள். இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 ட்ராவை நம்ம வந்து பேசிக்காக வச்சு அதுக்கப்புறம் தான் ஒரு நம்பரை கொண்டு வரமே தவிர சும்மா ரேண்டமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நமக்கு நேற்று வின்னிங் வரல, அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்தது ஆர்என்டி பண்ணணும். இப்போ நம்ம அது காலையிலேருந்து இவ்வளோ நேரம் உட்காந்து நம்ம அதை தேடி கண்டுபிடிச்சி என்னென்ன வேணும்னு எடுத்து இப்போ மறுபடியும் நம்ம கொண்டு வரோம். சரியா, நமக்கு இதில் மேட்ச் ஆகுமானா கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஏன்னா நம்ம அந்தளவுக்கு உழைப்பு போட்டிருக்கோம், கண்டிப்பாக வரும். சரி, அப்போ நமக்கு இதில் வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி எது நம்பர் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு 1ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. கண்டிப்பாக 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரும். ட்ரை பண்ணி பாருங்கன்னா நம்மளும் சும்மா ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. நம்ம நிறைய ரிசர்ச் பண்ணி தான் ஆர்என்டி பண்ணி தான் கொண்டு வரமே தவிர சும்மா ரேண்டமாக கொண்டு வரது கிடையாது. அதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் கணக்கு மெத்தடை பேஸாக வச்சு தான் கொண்டு வரோம். சரி, அப்போ நமக்கு இதுலேருந்து வரக்கூடிய நம்பர்லாம் 1ஆம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ப்ளஸ் 5ஆம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நிறைய பேர் dear ஏன் வரல வரலன்னு கேட்டிங்க. dear கண்டிப்பாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நான் எப்படியாச்சும் உங்களுக்கு நான் போட்டு விட்றேன், அதுக்கான ரிஸ்க் எடுத்தாலும் நம்ம கண்டிப்பாக கொடுப்பேன். சரியா, ஏன்னா நீங்கள் வின் பண்ணணுங்கிறது என்னோடய நோக்கம், வேறு ஒன்றுமே இல்லை. சரியா, அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து நமக்கு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் 0 மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ப்ளஸ் அதே மாதிரி நமக்கு 4ஆம் நம்பர் எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே வந்து நமக்கு மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி நேற்று வந்து நமக்கு கேஎல்லும் நமக்கு சரியான ஒஸ்ட்டு வின்னிங்கே வரல. அப்போ நமக்கு நேற்று ஃபுல்லாமே டவுன். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது, கண்டிப்பாக கொடுப்போம். அதுக்கான எஃபெக்டிவாக நிறைய வின்னிங் மெத்தட்ஸ் கொண்டு வந்திருக்கோம் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு வாட்டி தோற்றுட்டோம்னா அடுத்த வெட்டி நம்ம வின்னிங் எடுக்கிறதுக்கு என்னென்ன பிளான் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் கரைச்சி பிடிச்சி தான் மறுபடியும் வரோம். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா ரேண்டமாக நேற்று ஏன் வின்னிங் வராமல் என்ன காரணத்தினால வின்னிங் வரல, அதுக்கு என்னென்ன காரணம் இருக்குது, எதனால் இப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். நமக்கு இது வரைக்கும் என்னென்ன வந்திருக்கு, என்னென்ன வரல, எதனால் அந்த நம்பர் அங்கே வராமல் போச்சு அப்படிங்கிறதையும் நம்ம கொஞ்சம் நிறைய நிறைய இங்கே நிறைய இந்த பக்கம் நிறைய பேப்பர் இருக்குது, அதெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து எழுதி எழுதி தான் கொண்டு வருவோம். சரியா, ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு ட்ராவை பற்றியே நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வர மாட்டோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம பாருங்கள், இது வரைக்கும் 12 ட்ரா எடுத்திருக்கோம். இந்த ட்ராவிலேயே நம்பர் எடுக்கிறதுக்கு 12 ட்ராவை நம்ம உதாரணமாக கொண்டு வந்திருக்கோம். 12 ட்ராவுக்கு உதாரணத்தில் நம்ம போட்டு போட்டு கணக்கு போட்டு கணக்கு போட்டு பார்த்துட்டு எது எந்தெந்த இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரியா? அப்போ நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி வந்து நமக்கு 7ஆம் நம்பர் கொடுக்கலாம்னு தோணுது. 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படிங்கிறது பாருங்கள். 7ஆம் நம்பரும் நமக்கு இங்கே ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு காமிக்குது. ப்ளஸ் 4ஆம் நம்பர், 4ஆம் நம்பரும் நமக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துங்க. சரியா? அதே மாதிரி ப்ளஸ் 6ஆம் நம்பர். எனக்கு இப்போதைக்கு 6 இந்த 3 நம்பர் மேலே தான் அதிகமான டவுட் இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வந்து அந்த 5ஆம் நம்பர் வரலாம். சரியா? எனக்கு இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் போட்டு பார்க்குறவங்க இப்படி போட்டு பாருங்கள். அதாவது 6 7 4 இந்த ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது தாண்டி 5ஆம் நம்பர். சரியா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் நம்ம கணக்கு மேட்ச் ஆனால் பாருங்கள். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே ரேண்டமாக கொடுக்குறதே கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். அதில் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டையும் பேச வச்சு தான் கொடுத்துருக்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 24 அது போக 526 அடுத்து நமக்கு 63 223. சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும்.